காதல் காதல் காதல்.
எங்கேயும் காதல்.
என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
எங்கடா போவ? எங்கேயும் போக முடியாது உன்னால. உன் மேல எஃப்ஐஆர் இருக்கு. உன்னை பெயில் எடுத்துட்டு வந்திருக்கேன், ரிலீஸ் பண்ணி கூட்டிட்டு வரல. இங்க பாருடா, நடந்ததையே நினைச்சு வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. இனிமேல் நடக்க போறது என்னங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். முதல்ல மைனி குணமாகி நல்லபடியா வீட்டுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நீ என்ன செய்யணுங்கிறத நான் சொல்றேன்.
வெண்ணிலா, வெண்ணிலா, ரெண்டு பேரும் இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் உடஞ்சு போய் உட்காந்துருந்தீங்கன்னா எப்படி? முத்து, நீங்களாவது கொஞ்சம் தைரியமா இருங்களேன். என்னங்க, நீங்களாவது இவங்களுக்கு தைரியம் சொல்லக்கூடாதா?
நானே தைரியம் இல்லாம தான் ஐசு இருக்கேன்.
கஷ்டம்தான், எல்லாருக்கும் கஷ்டம்தான், புரியுது. ஆனாலும் இந்த கஷ்டத்தோடயே நம்ம இருந்துட முடியாதுல்ல. இதை கடந்து வெளியே வரணும்ல.
சிஸ்டர் கண்ணு முழிச்சு பாக்குற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இல்ல ஐசு.
அவளுக்கு ஒன்றும் ஆகாதுங்க, நல்லபடியா எந்திரிச்சு வருவா. ஆமா, அண்ணன் எங்க?
இப்பதான் எல்லாரும் சேர்ந்து அவனை அனுப்பி வச்சோம், போய் ஏதாவது சாப்பிட்டு வாடான்னு. 3 நாளா அவன் தூங்கவும் இல்ல, 2 நாளா சாப்பிடவும் இல்ல. சிஸ்டர் ஆபரேஷன் முடிஞ்சதும் ஒரு நாள்ல கண்ணு முழிச்சிருவாங்கன்னு டாக்டர் சொன்னாரு. ஆனா இன்னமும் கண்ணு முழிக்கல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஐசு.
மேஜர் ஆப்ரேஷன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆக தானே செய்யும். படிச்சவங்க தானே நம்மெல்லாம்.
என்னதான் படிச்சிருந்தாலும் எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் எல்லாமே புத்திக்கு தெரியுது, மனசுக்கு தெரிய மாட்டேங்குது ஐசு.
முத்து, முத்து இங்க பாரேன். முத்து, நடந்ததையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. உன்னோட கோபம் எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்குன்னு பாத்தியா? இனிமேலாவது கொஞ்சம் கோவத்தை குறைக்க பாரு. நீ அவனை எதுக்கு அடிச்ச என்ன ஏதுன்னு நான் கேட்கல. அவன் ஏதோ ஒரு கிறுக்குத்தனம் பண்ணியிருக்கான்னு மட்டும் எனக்கு தெரியுது. அது என்னன்னு தெரியல. அதுக்காக நீ இவ்வளவு தூரம் கோவப்பட்டிருக்க வேண்டான்னு எனக்கு தோணுது. சரி, நடந்தது நடந்து போச்சு. அதுக்காக இப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துருந்தா என்ன செய்ய போற இப்படியே இருந்து? முத்து, ஏதாவது சாப்பிட்டியா? முத்து இங்க பாரேன்.
அவன் எப்படி இருக்கான் கோமு?
அவன் இன்னும் சீரியஸ் கண்டிஷன்ல தான் முத்து இருக்கான். கண்ணு முழிச்சு பார்க்கவே இல்லை இது வரைக்கும். டாக்டரும் இன்னும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருக்கு. அவன் பிழைக்கிறதே கஷ்டங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதை நினைச்சாதான் பயமா இருக்கு. அவன் மட்டும் பொழைச்சி எந்திரிச்சு வரலேனா பிரச்சனை ரொம்ப சீரியஸா போயிடும். எத்தனை நாள் கோபத்தை மனசுல வச்சு அடிச்ச முத்து, இப்படி அடிச்சு போட்டிருக்க. எதுக்கு தான் உனக்கு இவ்வளவு கோபம் வருதோ?
வேற என்ன திமிரு, எல்லாம் திமிரு. என்னை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, என்னை எதிர்த்து யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நான் செய்யறது தப்புன்னு யாரும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற திமிரு.
எல்லாம் எனக்கு தெரியும், எதுவும் என்னால முடியுங்கிற திமிரு. நான் செய்யறது சரி, நான் செய்யறது மட்டும்தான் சரிங்கிற திமிரு. எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுங்கிற திமிரு. இத்தனை வருஷமா யூஎஸ்ல சொந்த கால்ல நின்னு இத்தனை சம்பாதிச்சிருக்கேங்கிற திமிரு. என்னோட பேக் போனா என்னோட ப்ரோ தான் இருந்திருக்காரு. அதையும் நான் மறந்து என்ன ஆட்டம் ஆடிட்டு இருந்திருக்கேன். இப்போ கடைசியா என் ப்ரோவையும் கஷ்டப்படுத்தி அவரை எல்லார் முன்னாடியும் தலை குனிறாப்புல பண்ணிட்டேன். அன்னைக்கு அவர் கஷ்டப்பட்டதும் என்னாலதான், இன்னைக்கு அவர் தலை குனிஞ்சு நிக்கிறதும் என்னாலதான். நான்லாம் எதுக்கு இருக்கேன்னே தெரியல. இத்தனை நாள் நான் இருந்து சம்பாதிச்சது எல்லாமே வேஸ்ட். சொந்த ஊர்ல இருந்து என் ப்ரோ சம்பாதிச்சு வச்ச பேர் முன்னாடி நான் சம்பாதிச்ச காசெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா இப்பவும் கூட இவ்வளவு கஷ்டத்துலயும் கூட என் ப்ரோ என்னை விட்டு கொடுக்காம பேசுறாரு. ஆனா நான் அவரோட வாழ்க்கைக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டேன். எல்லாருக்கும் கஷ்டம் என்னால. எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலான்னு பார்த்தா என்னால இப்ப இருக்கிற சூழ்நிலையில எங்கவும் போகவும் முடியாது.
டேய் பாப்பா ஐசு,
என்னப்பா?
நீ வீட்டுக்கு போ, நேரமாச்சு. மலர் பிள்ளை கண்ணு முழிச்சதும் நான் உனக்கு போன் போடுறேன், அப்புறம் வந்து பாரு.
இங்கே இருக்கேன்ப்பா. இங்கே இவங்க எல்லாரும் இருக்காங்கல்ல, கூட நானும் இருக்கேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ வீட்டுக்கு போ. அப்பா வண்டி வெளியே நிக்குது, எடுத்துட்டு போ. அப்பா வரும்போது ஆட்டோ பிடிச்சு வந்துடுறேன்.
ஏப்பா ஏன்பா?
சொன்னா கேளுடா பாப்பா, கிளம்பு
மலர் கண்ணு முழிச்சது எனக்கு ஒரு ஃபோன் போடுங்க. என்ன, நான் வர்றேன். எல்லாரையும் பார்த்துக்கோங்க. எதுனாலும் உடனே உடனே ஃபோன் போட்டு சொல்லுங்க.
கிளம்புன்னு சொன்னேன்டா.
இந்த போகிறேன்ப்பா. சரி முத்து, தைரியமா இரு. என்ன வரேன். இந்த இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன்.
ம். சார்.
வாய்யா, உனக்கு எப்படி தைரியம் சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
நான் தைரியமா தான் சார் இருக்கேன்.
தைரியமா இரியா, அதுக்கு மேல வேற என்ன சொல்ல முடியும்? ஆமா, ஆபரேஷன் முடிஞ்சு டாக்டர் சொன்ன கடு தாண்டிருச்சு, இன்னும் மலர் கண்ணு முழிக்க காணோம்.
கேட்டேன் சார், இப்பதான் கேட்டுட்டு வர்றேன். அது மேஜர் ஆபரேஷன்ங்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும், எக்ஸாக்டா டைம் சொல்ல முடியாதுன்ட்டாங்க.
இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சே பார்க்கலையா. ஆனாலும் உன் தம்பிக்கு இவ்வளவு கோவம் ஆகாது.
வாங்க சார், ஒரு டீ சாப்பிட்டு வருவோம்.
என்னய்யா, உன் தம்பிய பத்தி பேசக்கூடாதோ? பள்ளி சொன்னது அப்ப சரிதான் போல.
நான் சொன்னேன்ல மாப்பிள்ளை இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு. அவர் தம்பிய அதான் இன்னொரு வீடு இருக்குல்ல, அங்க தங்க சொல்லுங்கன்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறாரு. இத்தனைக்கும் அவரை ஒன்றும் தனியா போய் கூட இருக்க சொல்லல, அங்கதான் அவங்க அக்காவும் அவங்க மச்சானும் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
நான் அங்க போயிடுறேங்க. எனக்காக நீங்க ப்ரோ கூட சண்டை போடாதீங்க. டேய், அந்த வீட்டுல நீ இருக்கணுமா இருக்க கூடாதாங்கிறத நான் முடிவு பண்ணணும்.
கருப்பா கருப்பா, கொஞ்சம் பொறுமையா பேசியா.
நான் பொறுமையா தான் சார் பேசுறேன். நீங்க தான் யாருமே புரிஞ்சு பேச மாட்டேங்கிறீங்க. ஏற்கனவே செத்த பாம்பு போய் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
மாப்பிள்ள, எதுவா இருந்தாலும் நேரடியா என்னையவே சொல்லுங்க.
நேரடியா நேத்தே உங்ககிட்ட சொல்லிட்டேன் மச்சான். என் தம்பி என் கூட எங்க வீட்டுல தான் இருப்பான். அவன் அங்க இருக்கணுமா இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நான் தான், நீங்க இல்ல.
மாப்பிள்ள, நீங்க பேசுறது சரியில்லை.
உங்களுக்கு அப்படி தெரிஞ்சா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது மச்சான்.
உங்க தம்பியால தான் மாப்பிள்ள இவ்வளவும். இப்பவும் நீங்க அவர் பக்கம் நின்னா எப்படி?
சரி, நான் உங்களை ஒண்ணு கேக்குறேன். என் தம்பியும் மலரும் பைக்ல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி மலருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா அப்பவும் நீங்க என் தம்பியை தான் குத்தம் சொல்லுவீங்களா?
அது வேற இது வேற மாப்பிள்ள.
ரெண்டுமே ஒண்ணுதான் மச்சான். ரெண்டுமே எதிர்பாராம நடக்கிற விபத்து தான். இப்ப நடந்திருக்கிறதும் அப்படிதான். அவன் வேணும்னேன்னு மலர் அடிக்கல.
மாப்பிள்ள, நான் சொல்றது இன்னமும் உங்களுக்கு புரியல. உங்க தம்பி வேணும்னு மலர் அடிச்சாருன்னு நானும் சொல்ல வரல. ஆனா அடிச்சிருக்காருல, யாரையோ அடிக்கிறதுக்கு கையை ஓங்கி இருக்காருல, அதே மாதிரி மறுபடியும் கையை ஓங்க மாட்டாருங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? மறுபடியும் மலருக்கு இல்ல உங்களுக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமை வராதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
அதுக்குதான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், செத்த பாம்பா அடிக்காதீங்கன்னு. அவனே நொந்து போய் உட்கார்ந்துருக்கான். திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசாதீங்க. இனிமே அவன் அப்படி பண்ண மாட்டான்.
பண்ண மாட்டாருன்னு நீங்க சொல்றீங்க, பண்ண மாட்டேன்னு அவரும் சொல்றாரு. ஆனா எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது.
அதுக்கு நான் ஒன்னும் பண்ண முடியாதுன்னு அப்பவே பதில் சொல்லிட்டேன்.
இப்படி சொன்னா எப்படி மாப்பிள்ள? என் தங்கச்சி உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு அவ குத்துயிரும் கொலையுருமா கிடக்கா. மறுபடியும் அவளுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா இப்போ உங்க வாரிசே இல்லாம போயிடுச்சு. இன்னும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ நான் ஒரு நிமிஷம் நான் பயந்து பயந்து என் தங்கச்சி உங்க வீட்டுல விட்டு வச்சிருக்க முடியாது.
அதுக்கு அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
வள்ளி வள்ளி, நீயும் கொஞ்சம் பொறுமையா பேசுப்பா.
நீங்க சும்மா இருங்கண்ணே. நான் சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கேன், புரியாம பேசிக்கிட்டு இருந்தாருன்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க மாப்பிள்ள, உங்க தம்பியை நான் எங்கேயோலாம் அனுப்ப சொல்லல. உங்களுக்கே 2 தெரு தள்ளி இன்னொரு வீடு இருக்குல்ல, அங்க அனுப்பி வைங்கன்னு தான் சொல்றேன். அப்படி நீங்க பண்ணலைன்னா
பண்ணலைன்னா
என் தங்கச்சி உங்க வீட்டுக்கு நான் அனுப்ப மாட்டேன்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசுறதுக்கே அவசியம் இல்ல. நான் அங்க இருக்க மாட்டேன். நான் அங்க இருக்கவே மாட்டேன். டேய் போடா, போய் உட்காரு.
மாப்பிள்ள, அதான் அவரே இருக்க மாட்டேன்னு சொல்றாருல, சும்மா விடுங்க மாப்பிள்ள அப்படியே.
ப்ரோ, நீ கொஞ்சம் சும்மா இரு ப்ரோ. நான் பண்ண குழப்பம், பண்ண தப்பு, அதனால நீங்க பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இங்க பாருங்க, நீங்க ப்ரோ கூட சண்டை போட வேண்டிய அவசியமே இல்ல. நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன். நீங்க தைரியமா இருக்கலாம். மைனிக்கு இனிமேலும் என்னால எந்த பிரச்சனையும் வராது. நீங்க தைரியமா மைனியை வீட்டுக்கு அனுப்பலாம். உன்னை போய் உட்காருன்னு சொன்னேன். இரு ப்ரோ. டேய் போய் உட்கார்றா.
இங்க பாருங்க மச்சான், அது எங்க வீடு. அந்த வீட்டுல என் தம்பி இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு இல்ல யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது. என் தம்பி பண்ணது தப்பு தான், மன்னிக்க முடியாத தப்பு தான். ஆனா மலர் விஷயத்துல என் தம்பி மேல எந்த தப்பும் கிடையாது. இது ஜஸ்ட் அன் ஆக்சிடென்ட். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
நான் சொல்றதுதான் மாப்பிள்ள உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க இவ்வளவு கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. உங்க தம்பி மலர் அடிச்சிட்டாருங்கிறதுக்காக கூட நானும் கோவப்படல. இன்னைக்கு வேற யாரையோ பார்த்து கையை ஓங்கினவர் நாளைக்கு மலரை பார்த்து கையை ஓங்க மாட்டாருங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்னு தான் கேட்கறேன். ஒரு அண்ணனா என் தங்கச்சியோட பாதுகாப்பு எனக்கு முக்கியம் இல்ல மாப்பிள்ள. இப்ப உங்க தம்பிக்கு ஒண்ணுன்னு நீங்க இவ்வளவு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர்றீங்கல்ல, அதே மாதிரி என் தங்கச்சிக்கு நான் வரைஞ்சு கட்டிட்டு வரமாட்டேனா? நான் என்ன பேசுறேங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மாப்பிள்ள, கோவப்படாதீங்க.
ஆமாய்யா கருப்பா, நீ கோவப்படாத. உன் மேல எங்களுக்கு எந்த கோவமும் இல்லையா கருப்பா. உன் மேல எந்த வருத்தமும் இல்ல, எந்த மனஸ்தாபமும் நமக்குள்ள வேண்டாம். நாங்க பேசுறது உனக்கு புரியுதா இல்லையா? வள்ளி கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? அவர் தங்கச்சியோட பாதுகாப்புக்கு தானே அவர் கேக்குறாரு.
எனக்கு புரியாம இல்ல சார், உங்களுக்கு தான் புரியல. அதைத்தான் நான் வந்ததுமே சொன்னேன், செத்த பாம்பா அடிக்காதீங்கன்னு. அவன் ஏற்கனவே அவன் பண்ண தப்பா நினைச்சு நொந்து போய் உட்காந்துருக்கான். அப்படி இருக்கிறவன் இன்னமேல் தப்பு பண்ணுவான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருத்தன் தப்பு தான் சார் பண்ணியிருக்கான். அவன் தப்பு பண்ணிட்டேன்னு தெரிஞ்சு திருந்தி வரும்போது அவனுக்கு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார். அதை விட்டுட்டு அவன் இனிமே திருந்தவே மாட்டான், எப்பவும் இப்படித்தான் இருப்பான்னு நீங்களா எப்படி முடிவு பண்ணிக்கலாம்?
என்ன வள்ளி?
இவர் இப்படியே தான் சார் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நான் முடிவா சொல்றேன், இவருக்கு இவர் தம்பி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி எனக்கு என் தங்கச்சி முக்கியம். இவர் தம்பி இவர் வீட்டுல இருந்தாருன்னா நான் என் தங்கச்சி அங்க அனுப்ப மாட்டேன்.
மச்சான், நானும் முடிவா சொல்றேன், என் தம்பி அந்த வீட்டுல எங்க கூட தான் இருப்பான்.
அப்ப மலர் அனுப்ப மாட்டேன் மாப்பிள்ள.
அந்த வீட்டுக்கு வரணுமா வேண்டாமாங்கிறத என் பொண்டாட்டி முடிவு பண்ணட்டும்.
அதை நான் முடிவு பண்ணணும் மாப்பிள்ள.
அப்படியா? சரி, எதுவா இருந்தாலும் என் பொண்டாட்டி கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
ஏய்யா கருப்பா,
சொல்லுங்க சார்.
நீ இப்படி பேசுவேன்னு நான் நினைச்சே பார்க்கலையா.
சார், நான் எப்படி பேசுறேன்னு நினைக்கிறீங்க? நியாயம்னா எல்லாருக்கும் ஒண்ணுதானே சார். என் தம்பி அந்த பையனை அடிச்சு போட்டிருக்கான், அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவன் மேல கேஸும் ஃபைல் ஆயிடுச்சு. அங்க அவன் தப்பு பண்ணியிருக்கான், அதுக்கு உண்டான தண்டனை கிடைச்சிருச்சு சார். ஆனா இங்க அவன் எந்த தப்பும் பண்ணல சார். இது ஒரு ஆக்சிடென்ட். அது ஏன் யாருக்குமே புரிய மாட்டேங்குது? திரும்ப திரும்ப அவன் அடிச்சுட்டான் அவன் அடிச்சுட்டான்னே சொல்லாதீங்க சார். மலர் குறுக்க வந்ததுதான் இங்க பிரச்சனையே. மச்சான் சொல்லிட்டு போறாரு, வெண்ணிலா அவங்க தாய்மாமன் அடிக்கிறதுக்கு கையை ஓங்கினவங்க தம்பி என் தங்கச்சி மேல கையை ஓங்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேக்குறாரு. ஏன் இத்தனை மாசமா மலர் எங்க வீட்டுல தானே இருந்தாங்க, என் தம்பியும் கூட தானே இருந்தான். என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? அவன் என்கிட்ட எப்படி நடந்துக்கிறானோ அதே மாதிரிதான் சார் அவங்க மைனிக்கிட்டையும் நடந்துக்குவான். அவன் கோவக்காரன் தான் சார், கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாதவன் தான். ஆனா அந்த கோவத்தை எங்க காட்டணும் யார்கிட்ட காட்டணும்னு தெரியாத அளவுக்கு முட்டாள் கிடையாது சார். அது மச்சானுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்காவது நான் புரியும்னு நினைச்சுதான் சார் சொல்றேன். நீங்க மச்சானுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. அந்த வீட்டுல நான் இருக்கேன், எங்க அம்மா இருக்காங்க, எத்தனை பேர் இருக்கோம். குமார் வந்து போறான், வெற்றி வந்து போறான். ஏன் அவன் யூஎஸ்ல இத்தனை வருஷம் இருந்திருக்கான் சார். இவன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியாதவனா இருந்தா யூஎஸ்ல இந்நேரம் இவன் மேல எத்தனை கேஸ் சார் ஃபைல் ஆயிருக்கும்?
சார் நீங்க பெரியவங்க, அனுபவம் நிறைஞ்சவங்க. ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா நடந்த அந்த விஷயத்த மட்டும் பார்க்காதீங்க சார். கொஞ்சம் அந்த பிரச்சனையை தள்ளி வச்சு அதை சுத்தி இருக்கிற மத்த விஷயத்தையும் பாருங்க சார். ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணான்னா அந்த தப்பை மட்டுமே நீங்க பெருசுபடுத்தி பார்க்காதீங்க. அவன் பண்ண மத்த நல்ல விஷயத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார்.
புரியுதியா கருப்பா, நீ சொல்றது எனக்கு புரியுது. நீ உன் பக்கம் உள்ள நியாயத்தை சொல்ற, உன் தம்பி பக்கம் உள்ள நியாயத்தை பார்க்க சொல்ற. ஆனா வள்ளி அவர் பக்கம் உள்ள நியாயத்தை பார்க்க சொல்றாரு.
சார் நீங்க வயசுல பெரியவர், நடுவுல நின்னு பாருங்க சார். கொஞ்சம் மச்சானுக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்க. ஏற்கனவே தான் பண்ண தப்பா நினைச்சு நொந்து போயிருக்கிறவனை நம்மளும் மேலும் மேலும் நோகடிக்க கூடாது சார். என் தம்பி இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டான் சார். அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். நீங்க மச்சான் கிட்ட கொஞ்சம் எடுத்து பேசி புரிய வைங்க சார். மலர் உள்ள இப்படி இந்த நிலைமையில இருக்கும்போது ஒரே குடும்பத்துல இருக்கிற நம்ம எல்லாம் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை சார்.
நான் வள்ளி கிட்ட பேசுறேன் ஐயா.
பேசுங்க சார், எனக்காக பேசுங்க சார்.
சரியா பேசுறேன், நீ தைரியமா இரு.
ம். குமார், இந்த வாரம் டியூட்டில சேரணும்னு சொன்ன.
டேய், எந்த நேரத்துல எதடா கேக்குற?
உன் வேலைடா, உன் ஃபியூச்சர். சொன்ன நேரத்துல போய் ஜாயின் பண்ணு. ம். குமார், நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
என்னடா, எந்த விஷயத்துல?
எல்லா விஷயத்துலயுமே. மலரை நினைச்சு நீ எதுவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, அதை நான் பாத்துக்கிறேன். நீ உன் லைஃப பாரு. அன்னைக்கு மண்டபத்துல வச்சு அக்கா உன் வாயை கண்டுனதும் உளர்ன பத்தியா? அந்த மாதிரி ஒரு நிலைமையில இனி உன்னை என்னைக்குமே பார்க்க கூடாது.
என்னடா சொல்ற?
இந்த விஷயத்தையும் பார்த்து பண்ணுடா, யோசிச்சு பேசு.
இல்ல புரியலடா.
ஐஸ்வர்யா விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருடா குமாரு. இந்த நேரத்துல என்னடா இதை சொல்றானேன்னு நினைக்காத. ஐஸ்வர்யா அவங்க அப்பா உன்னை பார்த்த பார்வையும் ஐஸ்வர்யா கிட்ட பேசின பேச்சும் சரியா தெரியல எனக்கு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு. கொஞ்ச நாளைக்கு அடக்கி வாசி.
ம் சரி. சிஸ்டர் எப்படா கண்ணு முழிப்பாங்க?
தெரியலடா, உங்க கூட தானே நானும் வெளியே நிக்கிறேன். தம்பி நீ வீட்டுக்கு போயா, மைனி கண்ணு முழிச்சதும் கூப்பிடுறேன், அப்புறமா வா போ. இருக்கேன் ப்ரோ. மைனி கண்ணு முழிச்சதும் நான் முதல்ல மைனியை பார்க்கணும் ப்ரோ. மைனி கிட்ட சாரி கேட்கணும். நீங்க இருந்தா எல்லாரும் உன்னை இப்படிதான்டா பேசிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு கிளம்பு. பேசட்டும் ப்ரோ, கேட்டுக்கிறேன். அவங்க ஆத்திரம் தீர்ற வரைக்கும் பேசட்டும் ப்ரோ. எவ்வளவு பேசினாலும் நான் கேட்டுக்கிறேன். வெண்ணிலா, நீங்களாவது வீட்டுக்கு போங்கம்மா. அங்க மயிலக்கா, வளர்மதி, குட்டிமா எல்லாரும் இருக்காங்க, போங்க.
இல்லை, நான் இங்கேயே இருக்கேன். அக்கா கண்ணு முழிச்சதும் பார்க்கணும்.
வெண்ணிலா,
ஆ,
அங்க நம்ம வீட்டுல வந்து இருக்கிறதுல உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையில?
இல்லை, இருக்கேன். அக்கா சரியாகி வீட்டுக்கு வந்ததும் அக்காவை பார்த்துக்கிடணும்ல. அத்தையால ஒத்தையில எல்லாத்தையும் பார்க்க முடியாதுல்ல. நான் கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்.
வெண்ணிலா, நான் அதுக்காக உங்களை நம்ம வீட்டுல வந்து இருக்க சொல்லல.
இல்லை இல்லை, நீங்கள் அதுக்காக சொல்லலைன்னு எனக்கு தெரியும். நீங்கள் எந்த காரணத்துக்காக என்ன அங்கே வீட்டில் வந்து இருக்க சொன்னீங்கன்னு எனக்கு புரியுது. நான் என் மனசில் இருக்கிறத சொன்னேன். அக்காவை பார்த்துக்கிடணும்ல, அத்தையால் ரொம்ப வேலை பார்க்க முடியாதுல, அதனால சொன்னேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க அப்பாவை அங்க தனியா ஒத்தையில விட்டுட்டு வர்றோம்னு எதுவும் வருத்தமா இருக்கா?
இல்லை, அவர் எப்போவுமே பொதுவாக அதிக நேரம் வீட்டில் இருக்கவே மாட்டார். காலையில் போனால் நைட்டு தான் வருவார். ஒன்று கோயிலில் இருப்பார், இல்லைன்னா கல்யாண தரகு வேலை, ஜோசியம் பார்க்குறது அப்படி இப்படின்னு போய்கிட்டே இருப்பார். அங்கே போகிற இடத்துலயே அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால அவரை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை.
அதனாலதான் உங்களை இனிமேலும் அங்க தனியா இருக்க வேண்டாம்னு சொல்றேன். ஏன்னா நடந்த அளவுக்கு பிரச்சனை போதும். இனிமேலும் புதுசா எந்த பிரச்சனையும் நடந்துடக்கூடாது. நீங்க நம்ம வீட்டுல இருக்கிறது தான் உங்களுக்கு பாதுகாப்பு. நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராது.
ம் சரி.
குமார், நீ இங்க இரு. நான் போய் டியூட்டி நர்ஸ் கிட்ட போய் மலர் எப்ப கண்ணு முழிப்பாங்கன்னு கேட்டுட்டு வரேன்.
ஆ இருக்கேன்டா, கேட்டுட்டு வா.
டாக்டர் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஓயாம போய் கேட்கறதுக்கும் ஒரு மாதிரியா இருக்கு. நர்ஸ்னா அவங்களுக்கு ஏதாவது தெரியும், அதான் போய் கேட்டுட்டு வரேன். என்ன?
போயிட்டு வாடா.